Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் ரெங்கராஜ் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், kallakurichi கருணாபுரத்தில் நடைபெற்ற இந்த சாராய மரணம் 50-55 நம்பர்லாம் பலி எண்ணிக்கை கூடிட்டே போகுது. காரணம் அரசாங்கத்தின் மீதா இல்லை பொதுமக்களின் மீதா?
இல்லை, அந்த ஊர் பேர் இப்போ kallakurichi, கள்ள சாராயம் குறிச்சின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கள்ள சாராயம் குடிச்சு ஒரு பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு
தொடர்ந்து கண்ணீரில் மிதக்கும் kallakurichi.
அதான் ஒரு பிளாக் மார்க் தான். ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா சாராயம் காய்ச்சறது என்பது ஒரு 30-40 வருஷமாகவே ஒரு குடிசை தொழிலாக மாறிவிட்டது. அதாவது அது ரொம்ப சிம்பிளான ஒரு கலவை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த rectified spirit, ethanol plus water, அவ்வளோதான். சாராயம் வந்து ஒரு தெருமுனையிலே காய்ச்சலாம், வீட்டிலேருந்தே காய்ச்சலாம் அப்படின்ற ஒரு நிலை உண்டாகி இதில் ஊர் மக்கள் ஆண் பெண் பேதமின்றி எல்லாரும் குடிக்கிறாங்க. இப்போ இதிலே இறந்தவங்க பார்த்தீங்கன்னா அதில் பெண்கள் உட்பட அதான் ஒட்டுமொத்த சமூகமே அதில் இன்வால்வ்டு.
பெண்கள்லாம் இருக்கு.
அதுக்கு 2-3 காரணங்கள் இருக்குது. ஒன்று, கள்ள சாராயம் வர்சஸ் நல்ல சாராயம், அது ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்குது. என்னதான் நீங்கள் சாராயம் நல்ல சாராயம் அரசு முதிரையோட tasmac கடையில் நீ போட்டு விற்றீங்கன்னா கூட குடிக்கிறவங்களோட குற்றச்சாட்டுன்னா நான் குடிக்கிறது கிடையாது. ஆனால் சொல்கிறது என்னென்னா, இந்த tasmac சாராயத்தில் போதை வரல, கிக்கு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 3 ரவுண்ட் போட்டு 4வது ரவுண்ட் திரும்பி அது மேலே போடுவாங்க. அப்போ தான் அது வந்து அடிக்கும். ஆனால் லேசாக அடிக்கும், அது எக்கச்சக்கமாக அடிச்சிடும், உளருவாங்க, குப்புறப்படுப்பாங்க, ரோட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு வியாதி வருது. இதுக்கான ஒரு காரணம். ஆனால் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஒரு கிக்குன்றது எதிர்பார்க்குறது வந்து இதில் இல்லை அப்படின்றது ஒரு ஜென்ரலான ஒரு
விலையினுடைய டிஃபரன்ஸும் பெரிய அளவுல இருக்கு.
விலையோட டிஃப்ரென்ஸ் ஒன்று.
tasmac இருக்கக்கூடிய மதுபானத்தினுடைய விலை அதிகமா இருக்கு, இது ரொம்ப குறைவான விலையில கிடைக்குது.
விலை அதிகமாக இருக்குது, குறைவாக இருக்குது, லோக்கலாக அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கிக்கு சமாச்சாரம் ஒரு நீங்கள் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இந்த கிக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு அரசு tasmac கடையில் கிக்கோட சாராயம் கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ இது போல் பிரச்சனை இருக்குது. இது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த methanol போல சேர்க்குறாங்க. Ethanol ஓகே, ethanol Alcohol என்பது அதில் தண்ணி வந்து 4.5% தான் இருக்குது. அந்த தண்ணி அதிகமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சாராயம் மாதிரி ஆகி அது ஓரளவுக்கு குடிக்கலாம், அது பெரிய ஆபத்து இல்லை. Alcohol in any form bad தான், ஆனாலும் ஓரளவுக்கு கம்மி தான். ஆனால் methanolன்றது டிஃப்ரெண்ட். methanol வந்து நேரடியாக பாதிக்கக்கூடியது, டைரக்ட் அட்டாக் தான். அதாவது கண் பார்வை போகும், உடல் முழுவதும் பாதிப்பு, இறப்பு, இதெல்லாம் வரதுக்கான காரணங்கள் உண்டு. இந்த அடிப்படையில் மதுவிலக்கு தளர்த்தப்பட்ட காரணங்கள் கள்ளச்சாராயம்லாம் இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு ஒரு தீவு போல இருக்குது, சுற்றி எல்லா மதுபான கடைகள் எல்லா பார்டர்லையும் உங்களுக்கு கிடைக்குது. இங்கே ஆந்திரா பார்டர் போனால் எல்லா தாண்டினாலும் சரி, கர்நாடகா பார்டர் தாண்டினாலும் சரி, எல்லா இடத்துக்குமே imfl bar restaurant எல்லாமே இருக்கிறனால நம்ம எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லி தான் திரு karunanidhi அவர்கள் வந்து மதுவிலக்கை வந்து தளர்த்தினாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். இதை தடுக்க முடியல, மக்கள் கள்ள சாராயம் நோக்கி போகிறாங்கன்னு அது ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ நல்ல சாராயம் வந்தால் கூட அரசு முத்திரையோடு வந்து இருந்தாலும் கள்ள சாராயம் மக்கள் போகிறாங்கன்றது அது ஒரு பிரச்சனை உள்ள விஷயம் தான். இது ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம். சிலர் சொல்கிறாங்க, இப்போது திரு annamalai கூட ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, மதுவிலக்கு பூர்ணமாக அமல்படுத்தினா தான் இதை கட்டுப்படுத்த முடியும். எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா நீங்கள் வந்து மதுவிலக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு தேதியில் ஒரு ஃபெயிலியர் தான். நீங்கள் மீண்டும் கொண்டு வர பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் ரிலாக்ஸ் பண்ண பிறகு இன்னைக்கு மறுபடியும் மதுவிலக்கு கொண்டு வர முடியுமான்னு சந்தேகம் தான். அப்படி மதுவிலக்கு
இல்ல, அது பல முறை விவாதம் நடந்து it's not possible அப்படின்னு பல மாநிலங்கள்ல இருக்குது அப்ப சொல்றோம்.
இல்லை,
ஆனா இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்க குடித்த மக்கள் மீது நம்ம தவற சொல்றதா, இல்ல அரசு இதை கண்டுக்காம இருந்தாங்க. நீங்க சொன்னீங்க எளிதா வீட்டுல கிடைக்கும், எளிதா குடிசை தொழில் மாதிரி இருக்கு, இதெல்லாம் அரசுக்கு தெரிய தானே செய்யும், இதனால ஆபத்து உருவாகும் தெரிய தானே செய்யும்.
ஆபத்து எங்கே வருதுன்னா, இவங்க சாதாரணமாக கள்ளசாராயம் மிக்ஸ் பண்ணி
அப்ப ethanol குடிசை தொழில செய்யறதா இருந்தா தப்பில்லை.
methanol போடும்போது தான் பிரச்சனை வருது. இது வந்து
இல்ல, methanol போடும்போது உயிர் பலிகள் ஏற்படுது, அது விஷச்சாராயமா மாறுது. ஆனா எத்தனாலோட குடிசை தொழில செய்யும் போது அதுவும் தவறு தானே, அதுவும் வயலேட்டட் தானே.
அது என்னன்னா ஒரு ஓப்பன் சீக்ரெட் மாதிரி இருக்குது. அதாவது கண்ணும் காணாத மாதிரி இருந்துடுறது அப்படின்ற மாதிரி. இப்போது அரசு அந்த சப்ஜெக்ட் பிறகு வரலாம். ப்ரொஹிபிஷன்ன்றது ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸில் இருக்க ஒரு சப்ஜெக்ட், அது பிறகு விளக்கலான்னு பார்க்குறேன். இப்போ முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் மதுவிலக்கு கொண்டாந்தா மக்கள் இன்னும் அதிகமாக கள்ளசாராயம் பக்கம் தான் போவாங்க. இது natural, water will find its own level மாதிரி. நீங்கள் மது கடைகளை மூடிட்டீங்கன்னா கள்ளசாராயம் தான் பெருகும், அது ஆறு போல் ஓடும். ஏன்னா மக்களுக்கு தேவையாக இருக்குது. இப்போது நீங்கள் சாதாரணமாக ஒரு மெக்கானிக், ஒரு கார்பெண்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு எலக்ட்ரிஷியனு, இல்லை சர்வீஸ் செக்டரில் இருக்கிற சேல்ஸ், மார்க்கெட்டிங் செக்டர், இந்த செக்டர்லாம் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆனால் சில பேர் காலையிலையும் போகிறாங்க, ஈவினிங் என்னாலும் அவங்க போய் tasmac கடையில் போய் விழுந்துடுறாங்க. நல்லா சம்பாதிக்கிறாங்க, 500 ரூபா 1000 ரூபா வரை சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, இன்க்ளூடிங் கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன் எல்லாம். ஆனால் பெரும்பாலும் அந்த tasmac கடையிலே எல்லாத்தையும் விட்டுறாங்க. பக்கத்தில் ஒரு bar இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, கட்டிங்கு, அப்புறம் அப்படியே பிரியாணி ஏதோ சாப்பிட்டு வீட்டுக்கு கொண்டு போகிற அமௌண்ட் ரொம்ப மிக குறைவு. இன்னும் சொல்லப்போனால் கொடுக்குறதே கிடையாது. வீட்டில் போய் டொமஸ்டிக் வயலன்ஸ் அதிகமாகிறதுக்கு காரணம் இதுதான். அது வேற ஒரு சப்ஜெக்ட். ஆனால் இந்த பெரும்பாலும் குடும்பங்கள் நடத்துகிறவங்க பெண்கள் தான். இந்த ஒர்க்கிங் கிளாஸ் செக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குடிச்சிட்டு அவங்களும் உடம்புக்கு எடுத்துக்கிட்டு வேறு இதுக்கு போகிறாங்க. அப்போ இந்த செக்டரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் மதுக்கடையில் மூடிங்கன்னா கள்ளச்சாராயம் பக்கம் நிச்சயம் போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட் ஆகி போச்சு. ஒரு ஜென்ரேஷன் ரெண்டு ஜென்ரேஷன் மது என்னென்று தெரியாத ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ என்ன ஐடி செக்டரில் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் வந்து நைட்டில் பாருக்கு போகிறாங்க, குடிச்சிட்டு வராங்க. அது என்ன சம்பவங்கள் நிறைய நடக்குது. அது ஒரு பக்கம். அது ஒரு high society, upper middle class அந்த சொசைட்டி. மற்றவங்க lower middle class, working class பொறுத்தவரை சாராய கடை இல்லைன்னா கள்ள சாராயம் இப்படி தான் போகிறாங்க. இப்படி சமுதாயமே இப்படி பிரிஞ்சு போச்சு. நீங்கள் இனிமேல் நீங்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வந்து முயற்சி செய்தாலும் அது ஃபெயிலியராக தான் இருக்கும். ரெண்டாவது அதில் என்ன பிரச்சனைனா, அரசு இப்போது பெரும்பாலும் நம்பி இருக்கிறது இந்த imfl தான். இன்னைக்கு கூட லேட்டஸ்ட் ஃபிகர்ஸ் வந்து 45,000 கோடி தாண்டுது வருமானம். gst வந்த பிறகு அரசாங்கத்திற்கு வரி போடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் அரசுக்கு இருக்கிற 2-3 ஆப்ஷன் தான் அது மேலே வரி போட்டு வருமானம் வரதுக்கான வாய்ப்பு. அதுலேயும் central goverment என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டேட் பாரோயிங் பவர் கெப்பாசிட்டியை வந்து குறைச்சிட்டாங்க, அதுவும் குறைச்சிட்டாங்க. அப்போ ஸ்டேட்டுக்கு என்ன ஆப்ஷன், வருமானத்துக்கு என்ன வழி இல்லை. இதில் புது புதுசாக இலவசங்கள் திட்டங்கள்லாம் அறிவிக்கிறாங்க.
பெண் குடும்பத்தில் பெண்களுக்கு 1000 ரூபா, இப்போ அடுத்து மாணவர்களுக்கு ஒரு 1000, அங்கே பெண்கள் படிக்கிறனால 1000 ரூபா, நல்ல ஸ்கீம்ஸ் தான். அதுக்கெல்லாம் வருவாய் எங்கேருந்து வருது? அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இந்த லிக்கர் ட்ரேடில் வர பணத்தை வச்சு தான் சமாளிக்கிறாங்க. இல்லைன்னா
உரிமை தொகையெல்லாம் லிக்கர் ட்ரேட்ல இருந்து தான் போகுதுங்கிறீங்க.
வேற எங்கே 45,000 கோடி வேறு இல்லை,
கல்விக்கு கொடுக்கக்கூடியதும் லிக்கர் ட்ரேட்ல இருந்து தான் போகுதுங்கிறீங்க.
45,000 கோடி இதில் வருதுன்னா அதை வச்சு தான் இப்போல்லாம் ஓட்டுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அதில் வந்து கேஷ் ஃப்ளோ இருக்குது.
ஓகே,
ஆனால் இந்த அரசாங்கம், முந்தைய அரசாங்கமும் சரி, லிக்கர் கடை மூடுவோன்னு jayalalitha சொன்னாங்க. ஆனால் சில கடைகள் தான் மூடினாங்க. ஆனால் தொடர்ந்து கடைசி வரை மூடலை, இவங்களால் மூடலை. இப்போ மூடுறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. 20,000 கோடி 25,000 கோடி வருமானம் வரும்போதே மூட முடியல. இப்போ 40-45,000 கோடி வருதுன்னு சொன்னால் எங்கேருந்து மூட போகிறாங்க? அதனால் that's out of question. அதனால் இப்போ அந்த மதுவிலக்குன்ற சப்ஜெக்ட்ன்றது ரெண்டு காரணக்காக வந்து மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒன்று, மூடுனா கள்ளசாராயம் பெருகும், மூடுனா அரசாங்கத்துக்கு வருமானம் எல்லாம் போகும், பல சமூக நல திட்டங்களெல்லாம் பாதிக்கப்படும். ஆகவே இப்போ இந்த கவர்மெண்ட்டில் நீங்கள் ப்ரொஹிபிஷனில் வந்து நீங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, directive principles of the constitution article 47 government is duty bound to implement prohibition சொல்லுது. அப்படி டைரக்டிவ் பிரின்சிபலை மீறி ட்ரேடை ரெகுலேட் பண்ணலான்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் ஒன்று ரெண்டு அனுமதி கொடுத்தாங்கன்னா அது வந்து மிஸ்யூஸ் ஆகுது. இப்போ ட்ரேட் ரெகுலேட் தவிர ட்ரேடு ஏகபோக முதலாளியாக இருக்கிறது அரசு தான். ஏன்னா அரசே முன்ன ரீட்டைல் ட்ரேடில் மட்டும் கொஞ்சம் வந்தாங்க. இப்போ அரசே தயாரிக்குது, அரசே ஹோல்சேலர், அரசே ரீட்டைலர். குடி குடியை கெடுக்கும்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அதிகமாக குடித்தாதான் வருமானம் வரும்ன்றதும் இந்த ரொம்ப விசித்திரமான ஒரு மதுவிலக்கு கொள்கையை நம்ம பார்க்குறோம். இதில் யார் ஏமாறுறாங்க, யார் ஏமாந்து போகிறாங்க அப்படின்னு ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம்.
சரி, பட்டு ஆனா அது முறையா அதுக்கு காவல்துறையினர் இருக்காங்க, எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்காங்க.
ப்ரொஹிபிஷன் ஒரு சட்டம் இருக்குது, பேருக்கு சட்டம் இருக்கு, ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட். ஆமாம் ஆமாம், ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட். அவங்க வந்து போக்குவரத்து வசதி, அவங்க வந்து இந்த வசதி அந்த வசதி எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஸ்பாட்டுக்கு போய் செக் பண்ணுறாங்க, அது செலவு வேறு.
எக்ஸ்ட்ரா பவர்ஸ், எக்ஸ்ட்ரா
ஆனால் இவ்வளவும் தாண்டி இது நடக்குதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? மக்களுடைய ஆதரவு மதுவிலக்கு சார்ந்து இல்லை.
எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்துறாங்க ஆளும் கட்சி மீது, பதவி விலகணும் அதெல்லாம் சொல்றாங்க. இல்ல, எதிர்கட்சிகள் ஆட்சியில இருக்கிற போதும் இது போன்ற சூழல்லாம் இருக்கதான் செஞ்சுது. பட் இப்போ நீங்க பதவி விலகணும்னு சொல்றதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா தெரியுதா, இல்ல தார்மீக கடமை தானா?
அது யார் விலகி இருக்காங்க? இப்போ சொல்கிற bjp gujarat தே நடந்திருக்கு. திரு modi சிஎம்மாக இருக்கும்போது gujarat நடந்து 130 பேர் இறந்தாங்க. எதிர்கட்சியிலே அதே வாதத்தை வைக்கிறாங்க. யார் ராஜினாமா பண்ணாங்க? அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு. எல்லா ஆட்சியும் நடக்குது. எல்லா ஆட்சியும் நடக்குது மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. பேருக்கு அறிக்கை வெளியிடுறாங்க தவிர உள்ளூர லோக்கல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல அங்கே ஓடிட்டு இருக்கு. ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் ஒரு பக்கம், police ஒரு பக்கம், அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம், இந்த தொழிலில் ஈடுபடுறவங்க ஒரு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி தான். இதுதான் ஒரு ஒர்க்கிங் கூட்டணி, ஆன் the ground work ஆகிற கூட்டணி இது. இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அதிகாரிகள் கொஞ்சம் பணம் போகுது, லோக்கல் பாலிட்டிஷியன் கொஞ்சம் பணம் போகுது. அதனால இது வந்து நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியுதுன்னு தானே எல்லாரும் சொல்கிறாங்க. இது ஒன்றும் புது விஷயமே கிடையாது. அந்த லோக்கலில் ஊரில் போனீங்கன்னா இங்கே நடக்குது, அங்கே காய்ச்சுறாங்கலாம் சொல்கிறாங்க. இப்போ இது தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போது இது நடக்குதுன்னா கண்டு காணாமல் இருக்காங்க. அது மக்கள் இப்போது தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் ஒரு கட்சி இன்னொரு கட்சி கையும் களவுமா பிடிச்சா கூட விட்டுறாங்க. ஏன்னா அவன் பணம் கொடுக்க வராங்க, ஏன் தடுக்கிறீங்கன்னு மக்கள் கேட்குறாங்க. ஸோ நியாயம் எப்படி இருக்குது? பணம் கொடுக்குறவங்க நீங்கள் தடுக்காதீங்க. அதே மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சி எங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா கம்மியான விலையில் கொடுக்குறாங்க, நாங்கள் தான் கன்சியூமர்ஸ் அப்படிதான் சொல்கிறாங்க, எங்களுக்காக தான் காய்ச்சறாங்க, அதை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க மக்கள். அப்போ நீங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் எப்படி செய்ய முடியும்? ஒரு விபத்து நடக்கும்போது closing the stables after the horses are bolted மாதிரி குதிரைலாம் வெளியே போன பிறகு நீங்கள் அதெல்லாம் பூட்டி என்ன செய்ய போகிறோம்? நிவாரணத்தில் தான் நம்ம எக்ஸ்பர்ட்ஸ், வெள்ளம் தடுப்பதற்குள்ள நம்ம எக்ஸ்பர்ட்டாக கிடையாது.
அந்த பாதிப்பு வந்து நிவாரணம் கொடுக்க அது கரெக்டாக கொடுத்துருவாங்க.
நிவாரணம் அதாவது இல்லைன்னா அது டிவி சேனல்லாம் வர வச்சு இவ்வளோ அண்டா அண்டாவாக பிரியாணி சாம்பார் சாதம் தயார் பண்ணி இந்த வரிசையாக நின்று கொடுப்பாங்க. அப்புறம் 2 மூட்டை ஏதோ கொடுப்பாங்க. இதெல்லாம் ஃபோட்டோ ஆப்டிக்ஸு இதெல்லாம் செய்வாங்க. 5 லட்சம் 3 லட்சம் 2 லட்சம் பணம் கொடுக்குறது நிவாரணத்தில் தான் அரசு. அதான் ஒரு வகையில் அது ஒரு டேமேஜ் கண்ட்ரோல், நிவாரணத்துக்குள்ள பணம் இதை கொடுத்துட்டு நிலைமையை சமாளிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் prevention is better than cure சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் தடுப்பு தானே முக்கியம். இவ்வளோ பேர் இறந்த பிறகு அவன் வீட்டுக்கு நிவாரணமாக கொடுக்க பதிலா அதை தடுத்தா குடும்பத்தை தாங்கி நிற்கிற ஒரு ஆள் உயிரோடு இருந்தால் ஒரு அந்த குடும்பத்தை பார்த்துப்பார்ல, அரசு இது செய்ய தேவையில்லையே. அப்படி பார்த்தா நீங்கள் இன்னும் சொல்லப்போனால்
சார், இந்த நிவாரணம்ங்கிற இடத்துல தான் எனக்கு ஒரு கேள்வி சார். இப்போ பொதுவாக ஒரு சாலை விபத்தில் ஒரு விபத்தில் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட ப்ராப்பர் இன்சூரன்ஸ் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிவாரணம் சொச்ச தொகையாக இருக்கும். ஆனால் அவங்க எதிர்பாராத விதமாக இறந்திருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு நம்ம இதை குடித்தால் நமக்கு மரணம் ஏற்படும்னு தெரிந்தே செய்கிறவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அரசின் நிவாரணமும் பரிதாபமாக ஒரு பெரிய குடும்பத்தை தாண்டி விபத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது சார்.
எதுக்கு கொடுக்குறாங்க? இந்த கள்ளச்சாராயம் குடிக்கிறது தப்பு. தவறு செய்தவங்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தா நீ தண்டனை கொடுக்கணும், தண்டனையும் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் தவறு செய்கிறவங்களுக்கு இன்னும் தூண்டுதலாக தான் அமையுது நிவாரண தொகை. 10 லட்சம் கொடுக்குறாங்க, உயிரோடு இருந்தால் அந்த பணம் வராது. அவர் நல்ல பணியிலேருந்து ஏதோ ஒரு சமுதாய ஒரு சேவையில் இருந்தால் ஒரு பைசா வராது கவர்மெண்ட்டில். கள்ளச்சாராயம் குடித்து இறந்துட்டாங்க, அந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் யார் மக்கள் வரி பணம் தானே அது. அப்போ ஒரு பணியில் இருந்தபோது இறந்துடுறாங்க, அது அரசு ஊழியர்கள் அவனுக்கு ஒரு நிவாரண நிதியெல்லாம் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. நீங்கள் மேலும் மேலும் அதிமுக ஆட்சியில் இப்படி தான் jayalalitha அரெஸ்ட் ஆன உடனே அதுக்கு சிம்பத்தியாக அனுதாபம் காட்டி சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு வந்துச்சு. ஒரு 2 மணி நேரத்தில் கொடுத்தாங்க, பணம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க 4 லட்சம். தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ தூரம் உண்மை யார் கண்டுபிடிக்குது? ஒரு 30-40 பேர் இறந்தவங்களாம் அவங்க வீட்டில் ஒரு கடிதம் கொடுத்துறாங்க, jayalalitha கைது செய்து கண்டனம் தெரிவித்தார், உயிரை மாய்த்து கொண்டார். அவங்க வீட்டுக்கு ஒரு 4 லட்சம் போகுது. இப்போ தற்கொலை செய்ததுக்கும் ஒரு தூண்டுதலாக அமையுதுன்னா அது போல் செய்து வந்து அரசு யோசிக்கணும். இப்போது
இது ஒரு தூண்டுதலா இருக்கும். நீ இன்னும் குடித்து மரணம் அடைந்தால் அதுக்கு அரசு நிவாரணம் கொடுக்கும் அப்படிங்கிறத
அரசாங்கம் என்ன நாளைக்கு ஒரு வேற goverment 20 லட்சம் கொடுப்பாங்க,
இப்பவுமே 25 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
கொடுன்னு கேட்பாங்க. நீங்கள் ஏன் 10 லட்சம் கொடுக்குறீங்க, 1 கோடி கொடுக்கலாமேன்னு எதிர்கட்சியில் கூட சொல்லுவாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு போயிட்டாங்க.
அப்படிதான் போகிறாங்க.
இல்ல முதல் முதல்ல 10 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்கட்சி 10 லட்சம் கொடுப்பாங்களான்னு எதிர்பார்க்கும் போது ஆளுங்கட்சி முன்வந்தே ஃபர்ஸ்டே அறிவிச்சிட்டாங்க, அது கொடுக்கவும் செஞ்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
சார், இந்த இடத்துல cbi விசாரணை வேணும் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. அதை அனுமதிக்கிறதுல இல்லைன்னா அதுக்கு டைரக்ஷன் ஃபார்வர்ட் பண்றதுல தமிழ்நாடு அரசுக்கு என்ன
cbi என்ன உத்தமர்களா?
ஆனா கேக்குறாங்க.
இல்லை, cbi நாடு முழுக்க cbi நடத்துகிற எவ்வளோ விசாரணை பார்க்குறோம், எந்த விசாரணையும் சரியில்லை. சரியான ஆதாரங்கள் கொடுத்து கைது செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போது அரெஸ்ட்டு கோர்ட்டை தண்டனை வாங்குறதுக்கு முன்னாலேயே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. 6 மாதம், 8 மாதம், 1 வருஷம், 1.5 வருஷம் ஜெயிலில் வைக்கிறாங்க. அப்புறம் ட்ரையல் பண்ணால் கோர்ட்டில் நிரபராதின்னு தீர்ப்பு வருது. 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தாங்க. அந்த வாழ்க்கை திரும்பி யார் கொடுப்பாங்க? எந்த வழக்கில் cbi அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணி கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பெருசாக ரெக்கார்டு கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸே அவங்களோட ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா 1% கூட இல்லை கன்விக்ஷன் ரேட்டு. கைது பண்ணி இதெல்லாம் செய்கிறாங்கல்ல, அதில் 1% கூட கன்விக்ஷன் வரல. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க? இதெல்லாம் ஒரு ஃபேஷன். ஒரு காலத்தில் அதை சொல்லுவாங்க, ஏதாவது இவங்க வந்து பிரச்சனைனா cbi சரியில்லை, அதை எங்கே போய் சொல்ல?
ஆனா கேக்குறாங்கல்ல தமிழ்நாடு.
இதெல்லாம் ஃபேஷனபிள் ஸ்டேட்மெண்ட்டு. எதிர்கட்சியில் என்ன சொல்கிறான், சிபிஐனா central goverment bjp கையில் இருக்குது, இவங்க அதை வச்சு டிஎம்கே கவர்மெண்ட் மேலே ஏதாவது பிரச்சனை உருவாக்கலாம்.
ம்
அரசியல் காரணத்துக்காக இவங்க cbi என்கொயரின்னு கேட்குறாங்க. மாநில cbi என்கொயரி எதிர்ப்பாங்கல்ல, ஏன்? cbi வந்து central goverment கீழே இருக்குது, ஸ்டேட் சிபிசிஐடி ஸ்டேட் goverment கீழே இருக்குது. அப்போது இந்த ப்ராப்ளம் நம்ம இப்படியே டேக்கிள் பண்ணலாம். அங்கே சிபிஐக்கு போனால் அவன் பொலிட்டிக்கல் ப்ரெஷர், பிஜேபிலேருந்து ப்ரெஷர் வரும் அவங்க மேலே, அவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வெறும் பாலிடிக்ஸ் தான். இதனால் என்ன ஆக போகுது? இப்போ ஒரு கமிஷன் போடுறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு கமிஷன் போடுறாங்க. இந்த மாதிரி கமிஷன் நிறைய பார்த்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு கமிஷன் உண்மையாக செயல்பட்ட ஒரு கமிஷனில் பால் கமிஷன் தான்.
ம்
சுப்பிரமணிய பிள்ளை இறந்தபோது HRMC verification officer அது கொலை தான், தற்கொலை இல்லைன்னு சொல்லிட்டு அரசுக்கு எதிராக ஒரு commission report கொடுத்தாரு.
ம் கால் கமிஷன்.
அந்த ஆமாம், பால் commission report அது அரசு வெளியிடவே இல்லை.
ம்
admk எம்ஜிஆர் இருந்தார், திரு karunanidhi தான் வெளியிட்டார்.
ம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ப்ரெஸ்ஸு கொடுத்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, டிரான்ஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தார் சண்முகநாதன், அவருடைய பிஏவாக இருக்கிறவர். அவர் அங்கே காப்பி வந்திருக்கும் அந்த commission report, அது வந்து இவர் karunanidhi கொடுத்து அதை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வெளியில் லீக் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லி சண்முகநாதன் மேலே ஒரு வழக்கு போடப்பட்டது. அதுக்கு ரொம்ப நாள் பிறகு தான் பால் கமிஷன் ரிப்போர்ட்டை சட்டசபையில் வச்சாங்க. அதனால் வரவே இல்லை. அதனால் இந்த மற்ற கமிஷன் எல்லாமே என்ன அர்த்தம்னா, அரசு என்ன விரும்பும் அது போல தான் commission report வரும். பொதுவாக ஒரு நடைமுறையில் இருக்கிறது ஒன்று. அரசுக்கு எதிராக ஒரு பெரிய அதிரடியாக ஒரு commission report வந்ததால்
இல்ல சிபிஐ போனா ஒருவேளை இந்த தமிழ்நாடு அரசுக்கு எதிரான ஒரு இது வரும் அப்படின்னு அதிமுக நினைக்கலாம், எதிர்கட்சிகள் நினைக்கலாம்.
அது அரசியல் காரணங்காக நினைக்கலாம்.
ஆனா அதை கொடுக்க ஏன் தயங்குறாங்க அந்த அரசு?
ஏன்னா இதுதான் காரணம்.
கொடுத்துட்டு போலாமே.
நீங்கள் CBI enforcement director income tax உள்ளே விட்டிங்கன்னா அவன் பொலிட்டிக்கல் விச்சன்ட் தான் பண்ணுறாங்க.
அப்ப உண்மையை கண்டறிய மாட்டாங்க.
இப்போ இன்னைக்கு காலையில் கூட பெயில் ஆர்டர் கொடுக்குறாங்க ட்ரையல் கோர்ட் kejriwal கேஸில். கோர்ட்டு ஜட்மெண்ட் இருக்குது ட்ரையல் கோர்ட் கேஸில், எவிடன்ஸே கொடுக்கல. அந்த கேஜ்ரிவாலுக்கும் சம்மந்தப்பட்ட பணத்துக்கும் லிங்கேஜே இல்லை, அது எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இதை தான் அவர் பேசினார், பெற்றுக்கொண்டார், அவர் தான் வாங்கி கொண்டார், பணம் இவர்கிட்ட சீஸ் பண்ணியிருக்கு, 5 ரூபா கூட அவங்ககிட்ட சீஸ் பண்ணல. அவர் ட்ரையல் கோர்ட் ஆர்டர் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணி இப்படி இவ்வளோ மாதம் ஜெயிலில் வைக்கிறீங்கன்னு நேற்று பெயில் கொடுக்குறாங்க. அது உடனே போய் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போய் உடனே அப்பீல் கொடுக்குறாங்க, ஹைகோர்ட்டில் ஸ்டே பண்ணுறாங்க. இப்படி தான் போயிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிபிஐயோட விசாரணை நேர்மையாக நியாயமாக நடந்தால் ட்ரையல் கோர்ட்டு ஏன் இந்த மாதிரி சொல்லணும்?
ஸோ அதுக்கு தான் திமுக பயப்படுது, வேண்டாம் அங்கெல்லாம் போனால் நேர்மையான.
ஆமாம், அது வந்து பொலிட்டிக்கலாக
ஆனா சிபிசிஐடி விசாரணை நேர்மையா இருக்காதுன்னு சொல்றாங்களே, அப்ப என்ன எப்படிதான் ஒரு முடிவு கிடைக்கிறது?
என்ன முடிவு, இதில் என்ன முடிவு என்ன எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா அவன் வந்து ஒரு 2-3 அதிகாரி கேர்லெஸ்னஸ்ஸு, அவங்க பொறுப்புணர்ச்சியோடு நடந்துக்கல, இது போல் சம்பவம் அங்கே நடந்திருக்கு, அவங்க உஷாராக இருந்து செக் பண்ணியிருக்கணும். போல் 1-2 லோவர் லெவலில் 1-2 police அதிகாரி மேலே ஆக்ஷன் எடுக்கணும், டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுப்பாங்க. இதை நடக்கும். சில பேர் மேலே டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் போடுவாங்க. இப்போ தூத்துக்குடி police ஃபயரிங் நடந்தது, என்ன நடந்தது? கமிஷன் கொடுத்தாங்க ரிப்போர்ட்டு. உண்மையாக அந்த
ஆனா காவல்துறை மேல எல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்கல்ல சார், சில பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க, பணி நீக்கம் செய்தார்கள், நிறைய ஆக்ஷன்ஸ்.
தெரியல, அம்பு மேல் தான் நடவடிக்கிறாங்க. ஆர்டர் கொடுத்து யாரு? தூத்துக்குடி அந்த கமிஷன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அதிகாரிகள் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, தூத்துக்குடி ஃபயரிங் நடந்தபோது நான் டிவியில் பார்த்தேன் அப்படின்னாரு.
ஆமா,
உண்மையாது? கமிஷன் ரிப்போர்ட்டில் அதிகாரிகள் சொன்ன ரிப்போர்ட் எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்களே statement, minute to minute information was given to the CM office சொல்கிறாங்க, மினிட் டு மினிட். அப்போது இந்த என்கொயரி வந்து ஏன் ஒரு கட்டத்துக்கு மேலே அடுத்த கட்டத்துக்கு போகல? அதிகாரிகளுடைய ஸ்டேட்மெண்ட் மீது ஃபர்தர் ஆக்ஷன் என்ன? police நமக்கு தெரியும், police டிபார்ட்மெண்ட் ஃபயரிங் சொன்னால் ஹோம் டிபார்ட்மெண்ட்லேருந்து உத்தரவு வராமல் செய்ய முடியாது.
அந்த நீங்க சொன்னக்கூடிய எல்லா அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்டு, முன்னாள் நீதிபதியினுடைய ரிப்போர்ட் எல்லாம் அசம்பிளிக்கு கொடுக்கப்பட்டது. இதெல்லாமே இந்த அரசு கிட்ட தான் இருக்கு. இந்த அரசே நீங்க சொல்லக்கூடிய நபர்கள் மேல மினிட் மினிட் ரிப்போர்ட் யாருக்கு போச்சோ அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்கலையே.
அவ்வளோதான். உங்களுக்கு என்ன ஆகும்னா,
இத்தனைக்கும் இன்னைக்கு கமிஷனுடைய விசாரணை கேட்கக்கூடிய இதே அதிமுக அரசு மேலதான் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனா திமுக அரசு அதிமுக மேல எந்த நடவடிக்கை எடுக்க?
நீங்கள் கடைசியில் என்ன பண்ணாலும் நடக்குது police ராஜ்யம் தான். எந்த ஆட்சி வந்தாலும் police ராஜ்யம் அவங்க என்ன சொல்லுதோ அதுபடி தான் ஆக்ஷன் இருக்கும், அதுபடி தான் நடவடிக்கை எடுக்கப்படும். அதை தாண்டி எங்கும் போகாது. ஒரு கட்டத்து வர நின்று போகும். கீழ்மட்டத்தில் சில அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படும், மேல் மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் காப்பாற்றப்படுவார்கள். இதுதான் நிச்சயமாக. அதே போல் இந்த ரிப்போர்ட் அப்படி தான் வரும். ஒரு பேருக்கு ஒரு 2 பேர் மேலே நடவடிக்கைன்னு வரும். ஆனால் மூத்த அதிகாரிகள் பேர் எங்குமே வராது.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி.